எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எளிய முறையில் தன்னுடைய நோயை குணமாக்குகிற அற்புத முறைதான் இந்த நீர் மருத்துவம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 7 வகுப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நாம் இதை வெளியிட்டு கொண்டே வர வேண்டும். உலகத்திற்கு இது புதுமையானது, ஆனால் காலத்தால் பழமையானது. பழைய கல்வியை மீண்டும் புதுப்பித்து கொண்டு வருவதற்கான முயற்சி. ஒவ்வொருவரும் தனக்குத்தானே தன்னுடைய உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்து அகத்தூய்மை என்கின்ற மேல்நிலை அந்த பயிற்சியை செய்து நீங்கள் முன்னேற வேண்டும். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்து முன்னேறலாம். இது பொதுவெளியில் கிடைக்கிறது. என்னிடம் அறிமுக வகுப்பும் இருக்கிறது, செய்முறை வகுப்பு இருக்கிறது. அறிமுக வகுப்புக்குன்னு குறைந்தபட்ச கட்டணம் வைத்திருக்கிறேன், நன்கொடை. செய்முறை வகுப்பு, செய்முறை என்பதற்கான ஒரு நன்கொடை வைத்திருக்கிறேன். 2 கட்டணம் இருக்கிறது. நன்கொடை அறிமுகம் செய்வதற்கான ஒரு நன்கொடை, பிறகு செய்முறை செய்வதற்கான நன்கொடை. எந்த நோயையும் நீங்கள் ஒரு 48 நாளுக்குள் கட்டுப்படுத்தி விடலாம். எந்த நோயையும் நீங்கள் 48 நாளில் கட்டுப்படுத்தி விடலாம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. முன்னேற்றம் என்பது உங்களுக்கு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு அது உடனடியாக அது தெரிய ஆரம்பிக்கும் என்பது ஒரு அற்புதமான ஒரு உண்மை. நான் பல பயனாளிகளுக்கு இந்த பயிற்சியை கொடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது கூகுள் சந்திப்பில் 1600 காணொளிகள் இருக்கின்றன, வீடியோக்கள். அதில் பூரா உடல் மனம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுதலை அடைந்திருக்கிறார்கள். ஏழாம் அறிவை பயன்படுத்தி அந்த சக்தியை உள்ளே இழுத்து உடம்பில் சேர்க்கின்ற பயிற்சி, உறிஞ்சுகின்ற பயிற்சி. ஒரு பஞ்சில் மேலே சுற்றி அழுக்கு இருந்தால், அந்த தூசு இருந்தால் அதை நீக்கிவிட்டால் அது தானாகவே வெளியிருக்கிற பொருளை உறிஞ்சும். அதுதான் இங்கு அது வசியம் என்று சொல்வார்கள். ஆக நாம் பழக்க வழக்கத்தினால் இந்த கெட்டுப்போன அந்த விஷங்களை வெளியேற்றுகின்ற பொழுது உடம்பு இயல்பு நிலைக்கு மாறிவிடுகிறது. கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு வெளியிருந்து சக்தி உறிந்து கொள்கிறது, காற்றை உறிஞ்சுவது போல. அப்போ உணவு பழக்கம்தான் நம் உடலை கெடுக்கிறது. அந்த அடுக்குகளை தடை செய்கிறது. அடுக்களில் அழுக்கு சேர்ந்து சளியாக, நச்சுத்தன்மையாக, அதிகப்படியான உப்பு நீருமாக தங்கி நமக்கு நோய்கள் உண்டாக்குறது. அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இது பொதுவெளியில் கிடைக்கிறது, இணையதளத்தில் கிடைக்கிறது.
விஜயா பதிப்பகத்தில் கோவையில் அச்சாகி வருகிறது. வாங்கி படித்து மேல்நிலை அடையலாம். என்னிடம் கேட்பவர்கள் நன்கொடை வைத்திருக்கிறேன். அறிமுக வகுப்பு ஒரு வாரத்திற்கு அறிமுக வகுப்பு நடக்கும். அதில் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லப்படும். விடை தெரிந்தால் மட்டும் தொடர் பயிற்சியில் ஈடுபடலாம். ஆக இரண்டு வகையான நன்கொடை வைத்திருக்கிறேன். புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நோய் வந்த பிறகு சிந்திப்பதை விட நோய் வருவதற்கு முன்பாக நாம் சிந்தித்து முன்னேற வேண்டும். நன்றி.